துர்கா தேவி சரணம். துர்க்கை அம்மனை துதித்தால் என்றும் துன்பம் பறந்தோடும். தர்மம் காக்கும் தாயும் அவளை தரிசனம் கண்டால் போதும். கர்ம வினைகளும் ஓடும். சர்வ மங்களம் கூடும். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம்.
நான் என்னோட கண்டிஷனை சொல்லிடுறேன் அப்படின்னா, என்ன சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது, வாக்கிங் போ, எக்ஸசைஸ் போன்னு சொல்லக்கூடாது, ரொம்ப தூங்காதன்னு சொல்லக்கூடாது. இதெல்லாம் இல்லாமல் நீங்கள் எது சொன்னாலும் நான் செய்வேன். சரி, இப்போ டாக்டர் என்ன சொல்லிருப்பா சொல்லுங்க? ஒண்ணே ஒன்று மட்டும் சொல்கிறேன், அதை செய்யுங்க. என்ன டாக்டர் சொல்லுங்க? இப்படி இப்படி தலையை மட்டும் ஆட்டு. தலை
மரத்தில் பறவைகள் லேசாக எந்திரிச்சு கத்த ஆரம்பிக்குது. அப்போது பால்காரர் வரார். பால்காரரை பார்த்தா யாருக்கு முதல்ல குஷி? மா பூனைக்கு குஷி, பால்காரர் வந்துட்டாருன்னு. பால்காரர் பால் கறக்கிறாரு. பால் கறந்து கொடுத்துட்டு போயிட்டாரு. இப்போ இப்போதான் கோழி மெதுவா எந்திரிக்கிறாங்க. கோழி கத்திருச்சு.
நம்ம வந்து நம்மளோட வாழ்க்கையில இவ்வளவு பெரிய முன்னேற்றம் வந்து நம்ம அப்பா நம்மள ரொம்ப நல்லா வளர்த்துருக்காங்க. அம்மா என்னதான் இது பண்ணாலும் அப்பா கொடுத்த செல்லத்துலதான் எல்லா கேர்ள்ஸும் வந்து சூப்பரா அவங்க அன்னைக்கு சொன்னாங்கல்ல, நான் வந்து ஈச் அண்ட் எவ்ரி மினிட் வந்து அப்பா நமக்கு இப்படி சொன்னாங்க, எனக்கு இது வந்து இவங்க வாங்கி தரல அப்படின்ற மாதிரி வார்த்தையில எங்க வீட்டுல பேசவே முடியாது. எங்க அப்பா சொல்லுவாங்க, நீயே ஒரு பரிபூர்ண பூ பூஷது, உனக்கு யார்.
இதே தெய்வம். நான் வந்து இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சும்மா ஒரு ஐம்பது பாவாடையில் சும்மா நான் பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கு விட போவேன் என் பொண்ணை. அப்போ
Y X W V U T S R Q P O N M L K J I H G F E D C B A.
இந்த பத்து வரல ஒரு டாக்டர் நம்ம உடம்புல நாமளே வந்து குணமாக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நிறைய முத்திரை இருக்கு. டைம் இல்லாத ஒரே ஒரு முத்திரை நான் வந்து சொல்ல சொல்றேன். இப்போ வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து லேடிஸ் வந்து ஹீமோகுளோபின் கொஞ்சம் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ மண் முத்திரை இது வந்து இது இதுதான் இந்த முத்திரை இது ஓகேங்களா? இது மண் முத்திரை.